ப்ரௌனிமா என்ன பண்ணுற? சேலை பிடிச்சி ஏன் இழுத்துட்டு போகிற? என்ன செய்யணும்? ம், விளாடலாமா? இது என்ன சேட்டை? இது என்னடி சேட்டை? அம்மா சேலை விடு, சேலை விடுமா. இந்தடி அழகி, விளையாடலாமா? நம்ம விளையாடலாமா? நீ எந்திரிச்சு முன்னாடி ஓடு, அம்மா வரேன் போ. அம்மா சேலையை விட்டுட்டு போடி, சேலையை விடு. விடுறியா இல்லையா? விடுமா. குச்சி எடுத்தேன்னா வையேன். குச்சி எடுக்கவா? குச்சி எடுக்கவாமா? குச்சி எடுத்து டம்மு டம்முன்னு அடிப்பம்மா. சொல்லு, அதை மட்டும் நல்லா கவனி. காதை அப்படி வச்சு இப்படி வச்சு சொன்னபடி மட்டும் கேட்காத. சொன்னபடி கேட்க மாட்டியா நீயே? சொன்னபடி கேட்காத பிள்ளையா? ஆ, ஏன் சொன்னபடி கேட்க மாட்டேங்கிற? சேலையை விடுனா விடணும்ல, அப்போ தானே நல்ல பிள்ளை. நீ ஊத்த பாப்பாவா சொல்லு? நல்ல பாப்பாவா ஊத்த பாப்பாவா நீ? ம், நல்ல பாப்பாவா இல்லை ஊத்த பாப்பாவா? விடு பாப்பா, உன்னைய வச்சுட்டு நான் என்ன பண்ணுறது?
எவ்வளவு சேட்டைன்னு பார்த்தீங்களா மக்களே, பிடிச்சிட்டு விடவே மாட்டேங்குது. குறும்பு ரொம்ப ஜாஸ்தி, ஒரு சொன்னபடி கூட கேட்க மாட்டேங்குது. என்ன தான் பண்ணுறதுன்னு சொல்லுங்கள் மக்களே.
போச்சு, சேலை கிழிஞ்சிரும், சேலை கிழிஞ்சிரும், சேலை கிழிஞ்சிரும்னு சொல்கிறேன்லம்மா. சேலை கிழிஞ்சு போயிடுச்சுன்னா நீ எடுத்து தருவியா இல்லை உங்கள் அம்மா வந்து எடுத்து தருமா? அம்மாவுக்கு சொல்லு, யார் எடுத்து தருவா? சேலை கிழிஞ்சு போச்சுன்னா யார் எடுத்து தருவா சொல்லு.